பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பதவியிலிருந்து மாற்ற பாஜக தேசிய தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலைக்கு பதில் புதிய மாநில தலைவரை நியமிக்கவும் பாஜக மேலிடம் தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் பெயர்களும் தலைவர் பதவிக்கு பரிசீலனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் அமைச்சராக பதவியேற்க வரும்படி அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.